ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் வாங்குறதுக்காக வெளியே வந்திருக்கேன். அப்படியே ஒரு மோர் குடிச்சிட்டு இருக்கேன். நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெங்கல் புயல்னு ஒரு புயல் வந்து உருவாயிருக்கு. அது வந்து காற்று செம்ம காற்று அடிச்சிட்டு இருக்கு. மதியம் தான் வந்து கரையை கிடக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கங்கே பயங்கரமாக தேங்கிருச்சு. நம்ம வீட்டிலேருந்து மேலே மாடியிலேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக ஒரு குட்டி தீவுக்குள்ளே நம்ம என்னமோ கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்படி மழை ரொம்ப தொடர்ந்துச்சுன்னா என்ன நிலைமைக்கு வரும்னு தெரியல. சிட்டிக்குள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. நியூஸில் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி போடுறாங்க. சரி ஓகே, அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஏரியாவில் தண்ணி எப்படி நிற்குதுன்னு சொல்லி பாருங்கள். தண்ணி எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். நம்ம ஏரியாவில் காற்று அடிக்கிறது உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும். சரியான காற்று அடிக்குது. மழை வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், நம்ம வீடு இங்கேருந்து பார்த்தா தெரியும். சுற்றி பாருங்கள், கடல் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வீடு அதோ தெரியுது, பச்சை கலரில் ஒரு லாரி போன மாதிரி ஃபுல்லாக. இப்போ நம்ம உள்ளே இறங்குவோம் ஒரு இறக்கத்தில். நம்ம மெயின் ரோட்லேருந்து உள்ளே இறங்கி நம்ம வீட்டுக்கு போகிற ரூட்டை மட்டும் பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா நம்ம வெளியில் வர முடியாதுன்னு நினைக்கிறேன் வீட்டை விட்டே. அந்த லெவலுக்கு தான் இருக்கும். இறங்க போகிறோம், இறங்க போகிறோம். பாருங்க, தண்ணி ஓடுது. தண்ணி மார்கால் பாஞ்ச மாதிரி அங்கேருந்து ரோடே தெரியல. வண்டி ஏதோ குத்து மதிப்பாக போயிட்டுருக்கு. அந்த ரோட்லேருந்து இந்த ரோட்டுக்கு அப்படியே, அந்த சைட்லேருந்து இந்த சைடு ரோடு வழியாக தண்ணி அப்படியே பாஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து இந்த வியூ வந்து இப்போ நம்ம மாடியிலேருந்து பார்க்க போகிறோம். எப்படி இருக்கும்னு மட்டும் பாருங்க. நான் காலையிலே மாடியில் போய் பார்த்துட்டு வந்தேன், பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டை சுற்றி இதுதான் நிலைமை இப்போதைக்கு. தெரியுதா நம்ம வீடு மேலே சீட்டு போட்ட வீடு, பச்சை கலர். என்ன பாருங்க, ரோடே தெரியல. தண்ணிக்குள்ளோடி ஏதோ ஏரிக்குள்ளே போன மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லாம் பைக்கில் வரணும்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வரணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. நீ மாடியிலேருந்து இந்த ஃபுல் வியூவை மட்டும் பார்ப்போம். சார் எப்படி இருக்கு?
இப்போ வந்து நம்ம பொத்தேரி சித்ரா நகர்ல இருந்து பேசுறோம்.
ஆமா, இப்போ வந்து இங்க நிலவரப்படி எப்படி இருக்கு மேடம்?
நிலவரப்படி வந்து சித்ரா நகர் வந்து வெள்ளக்காடா மாறிட்டு இருக்கு.
ஆமா, வெள்ளக்காடு ஆயிருச்சு. இது நம்ம மாடி தோட்டம் வந்து சுத்தி காமிக்கலாம். இருந்தாலும் மாடி தோட்டம் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக காமிக்கிறோம் நாங்க.
திரண்டு வந்து பரண்டு போய் கிடக்கு.
பிறண்ட பிறண்டு போய் கிடக்கு, எல்லாமே தலைகீழ கிடக்கு. ஏரியாவை பாருங்க, தனியே ஒரு குட்டி தீவுக்குள்ள இருக்கும். இப்போ நம்ம இந்த வழியா தான் நம்ம கார்ல வந்தோம். இப்போ அந்த ரோடே தெரியல. சோழி முடிஞ்சு, சோழி முடிஞ்சு, சோழி முடிஞ்சு, சோழி முடிஞ்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஏரியை காட்ட போகிறேன். ஏரி வந்து நிரம்பி வடியுது. அந்த காட்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நிற்க முடியல. அந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல ஏரி வடிஞ்சு போயிட்டு இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. அனிஷா, என்ன மலையை ரசிச்சுட்டே மாடிக்கு பயங்கரமா இருக்கு பாத்தியா?
மழையை ரசிக்கலாம்னு நம்மளும் மழையை விடாது போல, விரட்டி விட்டுரும் போலயே. ஒரே காத்துல கீழே போய் விழுந்துரும் போல.
ஆமா, என்ன காத்து சுத்தி நம்ம இப்போ ஒரு தீவுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
வெள்ளக்காடு, வீட்டுக்குள்ள வெள்ளக்காடு வரக்கு வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இல்ல.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஓடுற தண்ணி, காத்து வந்து நம்ம இப்ப துணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி.
ஆமா, கொடியில இருக்கிற துணி இப்ப கொடியோட அத்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவ்வளவு துணியும் கீழே விழுந்து கிடந்து எங்க சிம்பா தான் இப்போ ஒரு ஒரு துணியா பிறக்கி கொண்டு வந்து எங்கிட்ட தந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்க அப்படி கட்டில எடுத்து போட்டுட்டு இருக்கோம். இனி வந்து திருப்பி அதை துவைச்சாதான் காயப்பட முடியும்.
ஆஹா, வெயில் அடிக்கிற வரைக்கும் இங்கேயே கிடக்கும், வெயிலே காயட்டு.
கீழே தரையில கிடந்ததை சொல்லி அதை இனி திருப்பி அலசி போடணும்ல.
ஆமா ஆமா,
ஆனா பிறண்ட பிறண்டு கிடக்கு. நம்ம மாடி தோட்டம் வந்து ஃபுல்லா காமிக்கிறவங்களுக்கு பயங்கரமா இருக்கும். இப்போ இந்த மாடி தோட்டம் தாங்குமா அதுதான் தெரியல.
காமிக்கிற வரைக்கும் இருக்குமா?
இந்த காத்துக்கு தாங்குமா இல்ல இந்த காத்தோட போயிருமான்னு தெரியல.
அப்பயே ஆமா,
ஆமா, நம்ம வந்து நிறைய தக்காளி, அப்புறம் நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம பயிரிட்டு.
அவரும் இப்பதான் பிஞ்சு போட்டுச்சு, பிஞ்சு கீழே போயிரும் போலயே.
ஆமா, அவரைக்காலாம். ஆமா, வேற இது புடலங்காயம் போட்டிருக்கு கொடி. சரி, கீழே போயிருமா நீ? காத்து ஓவர் காத்தா இருக்கு பயங்கர. எனக்கு அப்படியே இதை ரசிச்சுட்டே இருக்கும்.
இன்னையோட முடிஞ்சிருமா?
ஆ,
இன்னையோட முடிஞ்சிருமா?
புயலா சொல்றாங்க, கேட்டுட வேண்டியதான்.
ஆமா,
அப்படியா அப்படியான்னு அது சொல்லிட்டே இருப்பாங்க.
எப்ப கரைய கிடக்கும்?
கடக்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க, கடந்த பிறகும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஓகே, சென்னையில வந்து எந்தெந்த ஏரியாலாம் மழை வருது உங்க ஏரியாக்களை சொல்லுங்க. இனி இதுக்கு மேல நாங்கள் மாடியில் நின்னா நாங்கள் பறந்துருவோம்னு நினைக்கிறேன்.
காத்து நாங்க பறந்துருவோம்.
ஆமா, இனி வந்து நம்ம அப்படியே கீழே போயிருமா இனி? ஆமா, உங்க ஏரியால எந்தெந்த ஏரியால எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ணா, எங்க ஏரியால வந்து பாத்தீங்கன்னா காத்து தான் ரொம்ப தீவிரம்.
காத்து தீவிரமா இருக்கு, கீழே போனா குளிர் போகுது.
கீழே போனா குளிருது.
மாடியில இப்ப நம்ம மலைக்குள்ளே இருக்கிறதால குளிர் தெரியல.
ஆமா, அது போக மெயினா ரொம்ப கஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரண்ட்.
கரண்ட் போயிட்டு.
ஆமா, கரண்ட் போயிட்டு தண்ணி பிரச்சனை.
ஆனா
வெளியே குவாரி அதுல போய் குளிச்சிட வேண்டியது நாங்க.
நாங்க சேஃப்டியா மோட்டர்லாம் போட்டு வச்சுட்டு
ஓ ஏ எப்பா ஏ ஓடிரும் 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 ஓடிரும்.
ஆரோலாம் பிடிச்சு வச்சுட்டோம்.
ஆமா,
ஒரு நாள் தாங்கும், 2 நாள் தாங்கும்.
2 நாள் மண்ணுக்குள்ள இருந்தாங்க.